ராமநாதபுரம் சையத் அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பள்ளி கல்வித்துறை மூலம் பாரதியார் தினம் குடியரசு தின விளையாட்டுப் போட்டி கான மாநில அளவிலான சதுரங்க போட்டி தொடக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட கலெக்டர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் தலைமை தாங்கினார். அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு மாநில அளவிலான சதுரங்க போட்டியை தொடங்கி வைத்தார். முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர்கள் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பிரிண்டட்ஸ் ஆரோக்கியராஜ், சையத் அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளாளர் செல்லதுரை அப்துல்லா, சையத் அம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ராஜாத்தி அப்துல்லா, சையத் அம்மாள் அறக்கட்டளை மருத்துவமனை மருத்துவர் சானாஸ் பாரூக்கு, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர்கள் ரமேஷ், வசந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை நிர்வாக அலுவலர் சாகுல் ஹமீது, மேற்பார்வையாளர் சபியுல்லா ஆகியோர் செய்திருந்தார்கள்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
அதாவது நம்முடைய துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் தான் அந்த இது என்கரேஜ் பண்ணுறது. நம்ம முதல்ல இப்போ சைனீஸ் பிரைம் மினிஸ்டர் வந்தார், நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்தார் நம்ம மகாபலிபுரத்தில். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறத பாராட்டிட்டு போனாங்க. அதே மாதிரி நம்முடைய துணை முதலமைச்சர் வந்த பிறகு தான் இந்த ஸ்போர்ட்ஸே வந்திருக்கு. 3.5 கோடி ரூபா பட்ஜெட் அலாட்மெண்ட் இப்போ ஒதுக்கியிருக்காங்க. அதுக்காண்டி இந்த செஸ் நடக்குது. நம்முடைய மாவட்டத்தில் நடக்க நமக்கு பெருமை. நம்முடைய மாநிலத்திலேருந்து மாவட்டத்துலேருந்து ஜோனல், ஜோனல்லேருந்து ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட்டு, அப்புறம் மாநிலம், அப்புறம் இந்த அதனால கொண்டாந்து கொடுத்துருக்கேன்.
ராமநாதபுரம் மாவட்டம்.